இந்த ஆத்மாவாகப்பட்டது எந்த ஒரு நபராவது உடல்லையாவது ஒளிந்திருந்தால், அவர்கள் மேல வந்து இது சாடி இருந்தால் அந்த ஆத்மாவை பிரேத ஆத்மான்னு சொல்லுவோம். அப்படி பார்க்கிறப்ப நிறைய பூசாரிகள்கிட்ட போய் ஒரு பூசாரி இறந்து போன ஆத்மா வந்து அந்த உடல்ல வந்து இருந்தால் அந்த பூசாரி போய் வாக்குவாதம் செய்யும், ஒளிந்து கொள்ளும். அம்மே நாராயணா, தேவி நாராயணா, லட்சுமி நாராயணா, பத்ரி நாராயணா, பகவதிய நமக. இந்த பதிவு பார்க்குறப்ப இறந்து போன ஆத்மாவில் வந்து வயதான ஆத்மாவும் இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பூசாரிகள், மந்திரவாதிகள் இவருடைய ஆத்மாவும் இருக்கும். இந்த ஆத்மாவாகப்பட்டது எந்த ஒரு நபராவது உடல்லையாவது ஒளிந்திருந்தால், அவர்கள் மேல வந்து இது சாடி இருந்தால் அந்த ஆத்மாவை பிரேத ஆத்மான்னு சொல்லுவோம். அப்படி பார்க்கிறப்ப நிறைய பூசாரிகள்கிட்ட போய் ஒரு பூசாரி இறந்து போன ஆத்மா வந்து அந்த உடல்ல வந்து இருந்தால் அந்த பூசாரி போய் வாக்குவாதம் செய்யும், ஒளிந்து கொள்ளும். இது அவ்வளவு சீக்கிரமா கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படி பார்க்கிறப்ப இதை ரெண்டு முறையில வந்து செயல்படுத்துவாங்க. ஒன்னு, மந்திரவாதி உங்க உடம்புல கெட்ட ஆத்மாவை ஏத்துறதுக்கு பூஜை புனஸ்காரங்கள் செய்து உங்க உடல்ல வந்து ஏத்தி விடுவாங்க. அது ஏன்னா அதுக்கு வந்து உங்களுடைய போட்டோ துணியெல்லாம் தேவை. அப்படி இல்லையா உங்க குடும்பத்துல சார்ந்த உங்களுடைய உறவினர்கள் சார்ந்த யாராவது ஒருத்தர் வயதான ஆத்மாவாக இருந்து இறந்திருந்தாலும் உங்க உடல்ல வந்து சார்ந்து கொள்வாங்க. உங்க மேல வந்து ஒரு காயம், வெட்டு காயம், ரத்த காயம் இருந்தால். அதே போல வந்து ஒரு மந்திரவாதி, ஒரு பூசாரி, ஒரு அகோரி, இந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் இருக்கக்கூடிய இறந்து போய் அவங்க அந்த பிரேத ஆத்மாவாக மாறி இருந்தா அவங்களும் அடுத்தவருடைய உடல்ல வந்து தங்கிக்குவாங்க. அப்படி பார்க்கிறப்ப இந்த ஆத்மாவுக்கு வந்து அந்த பிறப்போட ஜாதகம் சொல்லக்கூடிய அந்த அமைப்பு முடியும் வரை அந்த ஆத்மா வந்து நமது இந்த பிரபஞ்சத்தெல்லாம் உலாவி வந்து கொண்டிருக்கும். அது அவ்வளவு சீக்கிரமா யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஆன்மீகத்தில் உள்ள அன்பர்கள் வந்து இதை கண்டுபிடித்து விடுவார்கள். அப்படி பார்க்கிறப்ப ஒரு மந்திரவாதி உடம்புல செயற்கையான முறையில் ஏற்றிருந்தாலும் பரவாயில்ல, இயற்கையான முறையில் வந்திருந்தாலும் பரவாயில்ல, எப்பேற்பட்ட மந்திரவாதியோட ஆத்மா மந்திரவாதியோட ஆத்மா உடல்ல இருந்தாலும் நீங்க கவலை கொள்ள வேண்டாம். அப்பேற்பட்ட பாதிக்கப்பட்ட எந்த நபராக இருந்தாலும், அந்த ஆத்மா மூலியமா பாதிக்கப்பட்ட எந்த நபர்களா நபர்களாக இருந்தாலும் இனி கவலை கொள்ள வேண்டாம். நமது ஆலயத்துக்கு வாங்க, நாங்க அம்பாள்கிட்ட நெய் பூஜை செய்து உங்களை சாப்பிட சொல்லுவோம். நிரந்தரமாக உங்க உடலை விட்டு அந்த ஆத்மாவை நாங்க வெளியே எடுத்து விடுவோம். குருதி பூஜை மூலியமாக அம்பாள் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கொடுப்பா. ஏன்னா எத்தனையோ வந்து குடும்பங்கள் வந்து நம்ம ஆலயத்துல வந்து அழுதுருக்காங்க அம்பாள்கிட்ட. நிறைய பூசாரிகள்கிட்ட போய் நிறைய ஊருப்பட்ட பரிகாரம் நாங்க செஞ்சுட்டோம் சாமி, கேட்கிறப்பெல்லாம் ஆடு வெட்டி கொடுத்தோம், கோழி வெட்டி கொடுத்தோம், நிறைய பூஜை புனஸ்காரம் சொல்லி சொல்லி எங்ககிட்ட இருக்கக்கூடிய பணம் அனைத்தும் பறிச்சு எங்களுக்கு நிரந்தரமான ஒரு தீர்வே இல்லை சாமிலாம் சொல்லியிருக்காங்க. இனி கவலை கவலை கொள்ள வேண்டாம். உங்களுக்கு நிரந்தரமான தீர்வு நமது அம்பாள் சோட்டானிக்கரை bagavathiamman கொடுப்பாங்க. நம்பி வாங்க, நல்ல தீர்வு அம்பாள் கொடுப்பா. அது எப்பேற்பட்ட கெட்ட சக்தி உங்க உடல்ல இருந்தாலும் முறித்து உங்க வாழ்க்கையை உங்களுக்கே திருப்பி கொடுப்பா. அம்மே நாராயணா.